ரஞ்சி கோப்பை கிரிக்கெட்டில் தொடர்ந்து கடைசி சுற்று லீக் ஆட்டங்கள் இன்று வியாழக்கிழமை முதல் தொடங்கியிருக்கிறது. இதன் ஒரு ஆட்டத்தில் தமிழ்நாடு ஜார்க்கண்ட் அணிகள் மோதுகின்றன. டெல்லி அணிக்காக நட்சத்திர வீரர் விராட் கோலி 12 ஆண்டுகளுக்கு பிறகு களமிறங்குகிறார். அந்த அணி ரயில்வே அணிக்கு எதிராக களமிறங்குகிறது. விராட் கோலி கடைசியாக 2012ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்துக்கு எதிராக ரஞ்சி போட்டியில் விளையாடியிருந்தார். அதன் பிறகு தற்போதுதான் களமிறங்க இருக்கிறார். கோலி டெல்லி அணிக்காக ஆட இருப்பது அணியின் பலத்தை அதிகரித்திருப்பதுடன் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் உள்நாட்டு கிரிக்கெட்டுக்கு விராட் கோலி திரும்புவது டெல்லி கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் மற்றும் தொலைக்காட்சி ஆன்லைன் நேரலை ஒளிபரப்பாளர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. கோலி ஆடும் போட்டி நேரில் பார்க்க ஆதார் கார்டு இருந்தால் போதும் என்று நுழைவுச்சீட்டு பெறலாம் என்கிற அறிவிப்பை என்று நிர்வாகிகள் கூறியிருக்கிறார்கள். இதே போல முதலில் கோலி ஆடும் போட்டி நேரலையில் ஒளிபரப்பு திட்டமிட்டதாக ஜியோ சினிமா ஒளிபரப்பாளர்கள் இப்போது நேரடி ஒளிபரப்புக்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இது தொடர்பாக டெல்லி மற்றும் மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தின் DDCA செயலாளர் அசோக் குமார் சர்மா தி இந்தியன் எக்ஸ்பிரஸிடம் பேசுகையில், முதல் நாளில் குறைந்தது 10,000 பேர் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். கௌதம் கம்பீர் ஸ்டாண்டர்ட் பார்வையாளர்கள் திறந்திருக்கும். கேட் எண் 16 மற்றும் 17 இருந்து ரசிகர்கள் நுழையலாம். டிடிசி உறுப்பினர்கள் மற்றும் விருந்தினர்களுக்காகவே கேட் எண் 6 திறந்திருக்கும். முதல் நாளுக்கு 10,000 பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இது இலவச நுழைவு. ரசிகர்கள் தங்களின் ஆதார் அட்டையின் அசல் நகல் மற்றும் அதன் புகைப்பட நகலையும் கொண்டு வர வேண்டும். ரசிகர்களுக்கான